இப்போ நாங்கள் வந்து டெல்லியில் இருக்கோம். டெல்லியிலேருந்து ஜம்மு காஷ்மீர் போகிறதுக்கு வந்தே பாரத் என்ற ட்ரெயினில் போகிறோம். இந்த ட்ரெயின் டெல்லியிலேருந்து ஜம்மு காஷ்மீருக்கு எட்டு மணி நேரத்தில் போயிடுது. வா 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 வா. இந்த ட்ரெயினில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏறி உட்காந்தா வா வா ஏறி உட்காந்தா நம்ம எட்டு மணி நேரத்தில் அந்த ட்ரெயினில் நம்ம போயிடலாம். இதுதான் அந்த ட்ரெயின். இந்த ட்ரெயின் எட்டு மணி நேரத்தில் நம்ம டெல்லியிலேருந்து ஜம்மு காஷ்மீருக்கு எட்டு மணி நேரத்தில் நம்ம போயிடலாம். இப்போ நாங்கள் எங்களுடைய குரூப்போட கிட்டத்தட்ட ஒரு நா நாற்பத்தி ரெண்டு பேர், நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு பேர் நாங்கள் வந்து அமர்நாத் போயிட்டு இருக்கோம். நாளைய தினம் நாங்கள் போய் ஜாயின் பண்ணிடுவோம். திரும்ப நாங்கள் நாளைக்கு போய் வைஷ்ணவி தேவி கோயிலுக்கு போயிட்டு வைஷ்ணவி தேவி கோயிலிருந்து நாங்கள் அதுக்கடுத்து மறுநாள் நாங்கள் அமர்நாத் போகிறோம். அமர்நாத்ல தற்பொழுது அதிகமாக மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நன்றி. கற்பன்.
ஐயா வணக்கம் ஐயா. நாங்க சென்னையில இருந்து வந்துட்டு இருக்கோம் ஐயா. சில பேர் சிதம்பரம் அமர்நாத் யாத்திரைக்கு போயிட்டு இருக்கோம். சிதம்பரத்துல இருந்து சில பேர் வரோம், திருவண்ணாமலையில இருந்து சில பேர் வந்துட்டு இருக்கோம். இப்போ நியூ டெல்லியில வந்தே பாரத் ட்ரெயின்ல போயிட்டு இருக்கோங்க ஐயா. நாங்க அமர்நாத்துக்கு முதல் கட்ரா போயிட்டு கட்ரால இருந்து ஜம்முக்கு போறோம். வேற சொல்லுங்க ஐயா. ஐயா, தொடர்ந்து இது ஐந்தாவது முறையா நாங்க போயிட்டு இருக்கோம்.
அதான் வரேன்.
Polymer Polymer news.
ஓ, நான் இந்த பக்கம் எடுக்கல.
ஓ ஓ அவர் இதுல இருந்தாரா?
हम लोग।
ஆன் பண்ணிட்டீங்களா? ஆ, இப்போ நாங்கள் வந்து டெல்லி வந்து இறங்கிட்டோம். நல்லா போயிட்டே இருக்கு, போயிட்டே இருங்க. டெல்லி வந்து இறங்கிட்டோம். பொறுமையாக போங்க. டெல்லி வந்து இறங்கிட்டோம். டெல்லியிலேருந்து இப்போ நாங்கள் வந்து வந்தே பாரத் ட்ரெயினில் போயிட்டுருக்கோம். இது சுமார் எட்டு மணி நேரத்துக்குள்ளார ஜம்மு காஷ்மீர்கிட்ட போய் அங்கே ஜாயின் பண்ணுறோம். நாங்கள் அதுக்கு அடுத்ததாக நாங்கள் வந்து எங்கே போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஜம் கட்டாக்கில் வந்து இறங்கி அங்கேருந்து வைஷ்ணவி தேவி கோயிலுக்கு போயிட்டு வைஷ்ணவி தேவி கோயிலேருந்து அதுக்கு அடுத்து தான் நாங்கள் அந்தாண்ட போகணும். இப்போ வந்து வ- அ- அமர்நாத்தில் வந்து அதிகமாக மழை பெஞ்சிட்டு இருக்கிறதா கூறப்படுகிறது. எப்படியும் இன்னைக்குள்ள மழைக்கு நிப்பாட்டுவாங்கன்னு நினைக்கிறாங்க. நாளைக்கு மழை நின்றுச்சுன்னா நாங்கள் வைஷ்ணவி தேவி கோயிலுக்கு போயிட்டு அமர்நாத் கோயிலுக்கு போகிறதா ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கிறது வந்தே பாரத் ட்ரெயின். இது வந்து டெல்லியிலேருந்து எயிட் ஹவரில் வந்து ஜம்மு காஷ்மீரில் போய் ஜாயிண்ட் ஆகிடுது. நிப்பாட்டிக்க.
மணி ஏழாகிறது, ஏழு பத்தாவது. ஆனால் வந்து வெயில் அருமையாக இருக்குது. டெல்லியிலேருந்து ஜம்மு காஷ்மீருக்கு போகின்ற வழியில் மணி ஏழேகால் இரவு. ஆனால் தற்பொழுது சூரிய வெளிச்சம் மிகவும் அருமையாக உள்ளது.